நீங்க கேள்விப்பட்ட உண்மையா அண்ணே?
வாடா வாடா தம்பியே, நம்மளை ஜனம் ஏமாத்தி போட்டுடா.
அண்ணே
நீ கூட இருந்து நீயே போடலையேடா.
போட்டேன், நானும் போட்டேன், சத்தியமா போட்டேன், உன் தலைமையில சத்தியமா போட்டேன்.
நல்லா வாங்கி தின்னு ஓட்டு வருவாக்கிழங்கிட்ட பொய்யெல்லாம் சொல்றாடா. எங்கடா ஓட்ட நீ? எதுலடா ஓட்ட நீ?
ஐயோ அண்ணே, அண்ணே நம்ப மாட்டான். தலைமையில சத்தியமா இங்க பாருங்க, போட்டு நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, போட்டுருக்கீங்க பாருங்க.
அட போடா நாசம் வந்துடுவா. ஓட்டு போடாம கொண்டு வந்திருக்கேடா நாயே. நீ போடலையாடா போன நீ?
நான் எப்படி போறேன்? நீ வாங்கி வந்து சாராயத்தை குடிச்சேன், எந்த இதுக்கு போடுறேன்னு தெரியாம நான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ
அண்ணே அண்ணே
ஐயோ, எப்படிடா ஜனத்துல மூஞ்சில முழிப்போ?
அது புளிக்கிறான், அது மறந்துரும் அண்ணே, மறந்துரும் அண்ணே.
மறந்துடுமா? சனம் போடுதுதான் போட்டு ஆடுக்கு போடுது என்று தெரியுது இல்லே.
தலைவர் கிட்ட.
டேய் தம்பி,
ஆ தலைவர்
அண்ணன் நீங்க அண்ணன்
தலைவர் இந்த முறை உங்களுக்கு தான் பாக்கு, உங்களுக்கு தான் போட போறேன். நீங்க தான் பாருங்க, உங்களுக்கு தான் பாக்கு போட போறேன்.
எனக்கு தானா? போடுத்துவா போடுத்துவா.
போட்டுட்டு வாரேன். தலைவருக்குத்தான் வாக்கு, தலைவருக்குத்தான்.
உங்களுக்கு தான் போடுவேன், உங்களுக்கு தான் போடுவேன் சொல்லுவார்களே. ஒரு ஓட்டு விழலையே. நான் போட்டது கூட ரிஜெக்டா போயிட்டே. போடுறேன் சார் போடுறேன் சார், ரெண்டு போட்டிகள் போலி போலினா ஒன்றுமே போடலையே. இந்த போத்தல் வாங்கி கொடுத்தேன், பிரியாணி வாங்கி கொடுத்தேன், தின்றதுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தேன். நாசமா போனதுகள் என்ன நடு ரோட்டுல விட்டுட்டுகளே. ஐயோ ஐயோ, இந்த முகத்தை கொண்டு எங்க நான் முழிப்பேன்? ஒரு சார் ஒரு சார் ரெண்டு எனக்கு போடலையே.
அண்ணே நீங்க கேள்விப்பட்ட உண்மையா அண்ணே?
வாடா, நீ கூட இருந்து நீயே போடலையேடா.
போட்டேன், நானும் போட்டேன், சத்தியமா போட்டேன், உன் தலைமையில சத்தியமா போட்டேன்.
நல்லா வாங்கி தின்னு ஓட்டு வருவாக்கிழங்கிட்ட பொய்யெல்லாம் சொல்றாடா. எங்கடா ஓட்ட நீ? எதுலடா ஓட்ட நீ?
ஐயோ அண்ணே, அண்ணே என்ன மாதிரி வாகனத்துல வந்து இறங்கி எப்படி எல்லாம் பவுச்சு காட்டுறீங்க அண்ணே. கடைசியில இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்களே அண்ணே. அழுவாத அண்ணே, அழுவாத அண்ணே, அழுவாத அண்ணே, அழுவாத
நினைச்ச நினைச்சா நீ அழுத.
அழாத அண்ணே, அழாத அண்ணே.
அண்ணா, அதான் என்ன, இந்த எலெக்ஷன் இல்லாட்டி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு எலெக்ஷன்ல நீ இருப்பான்னு.
டேய், நீ நீ போட்ட போட்டேன்டா, எங்கடா போட்ட நீ?
நான் போட்டேன் உனக்கு தான் போட்டேன், போட்டேன்.
எங்கடா எங்கடா போட்ட நீ? தம்பியே, நம்மளை ஜனம் ஏமாத்தி போட்டுடா.
அண்ணே, நீ நம்ப மாட்டான்ட்டு தலைமையில சத்தியமா இங்க பாருங்க, போட்டு நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, போட்டிருக்கேன், இங்க பாருங்க.
அட போடா, நாசமத்திருவா, போட்டு போடாம கொண்டு வந்திருக்கேடா நாயே. நீ போறலையாடா போன நீ?
நான் எப்படி எதுவும் போறேன்? நீ வாங்கி வந்து சாராயத்தை குடிச்ச எந்த இதுக்கு போடுறேன்னு தெரியாம நான் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ
அண்ணே, அண்ணே,
ஐயோ, எப்படிடா ஜனத்துல மூஞ்சில புளிப்போ?
அது முழிக்கல, அது மறந்துரும் அண்ணே, மறந்துரும் அண்ணே.
மறந்துடுமா?
சரி சரி வாண்ணே, இன்னும் வாங்கினது கிடக்காண்ணே உள்ளுக்கு.
ரெண்டு கிடக்கு, ரெண்டு பேரும் அடிப்பம்பா.
அது வாண்ணே, பாப்பம் பண்ண வாண்ணே.